ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாகவே இந்த வராகி அம்மா உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் கால் வலிக்க வலிக்க காத்துக்கிட்டு இருக்கேன். உன் மனசுல இப்போது நீ எந்த அளவுக்கு சுமைகளையும் பாரங்களையும் சுமந்து கொண்டு தவிக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் என் செல்லமே. இந்த உலகத்துல இருக்க மற்றவங்க வேணும்னா உன் கண்ணீரை பார்க்காம கவலைகளை தீக்காம உன்னை கண்டுக்காம இருக்கலாம். ஆனா உன்னையே நோக்கி வலம் வரும் இந்த வராகி அம்மா தினமும் நீ யோசிக்கிறதையும் நினைக்கிறதையும் வருத்தப்படுறதையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருந்துருவேனா என்ன? இப்போதே உன்னுடைய சுவாசத்தில் கலந்து உன் சிரமங்களை போக்கி தடைகளை தகர்த்தெறிந்து உன்னை முன்னேற்றத்தின் பாதையில கொண்டு போக போறேன். உன் வாழ்க்கையில இத்தனை நாளாக இருந்த இருளை எல்லாம் என் அருளால் ஒளியாக மாத்த போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை பார்த்துட்டு தான் என் அருளாசிகளை அள்ளி கொடுக்க ஓடோடி வந்தேன் என் செல்லமே. நீ என்னை வணங்குறது திடீர்னு உனக்கு இன்னைக்கு வந்த ஞானோதயம் அல்ல. நீ பிறக்கும் போதே உன் தலைவிதியாக நான் அதை எழுதி வச்சிட்டேன். நீ கருவில் இருந்த காலத்திலேயே இந்த வராகி அம்மாவை வணங்க வேண்டும் என உன் மனசுல ஆன்மாவுக்குள்ளேயே நான் எழுதி வச்சிட்டேன். அதனால எந்த சூழ்நிலையில உன்னை இருந்தாலும், உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும், ஏதாவது நீ செஞ்ச காரியத்தில் தடைகளே வந்தாலும் என்னை மனசுல நினைச்சுக்கிட்டு என் பேரை சொன்னீன்னா அனைத்தையும் சரிப்படுத்தி நான் உன்னை சந்தோஷமா வாழ வைப்பேன் என் தங்கமே. நீ தப்பு செய்யும் போது நானே உன்னை சீர்படுத்துவேன். உனக்கான தண்டனையை கொடுத்து உன் புத்தியில தெளிவை வரவழைப்பேன். அதே போல நீ வருத்தப்பட்டாலும் கூட உனக்கு ஆறுதல் சொல்வதற்காக நானே ஓடி வருவேன் என் செல்லமே. நானே உனக்கு தாயும் தந்தையுமாக இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? என் பிள்ளையாக நான் உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கதால நான் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். நீயே சொல்லு, ஒரு பிள்ளையை விட்டுட்டு அவனுடைய தாய் தந்தையர் எங்கு போவாங்க? அதே போலதான் என் அன்பு குழந்தையான உன்னை தனியே தவிக்க விட்டுட்டு இந்த கள்ளங்கபடம் நிறைஞ்ச இந்த கலியுக காலத்துல விட்டுட்டு எங்கேயும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். வாழ்க்கை ரொம்ப போராட்டமா கஷ்டமா இருக்கேன்னு நினைச்சு நீ வருத்தப்பட வேணாம். இப்போது நீ சந்திக்கும் சிரமங்கள் எதுவுமே உன்னை சிக்கலுக்குள் மாட்டிவிட நான் அனுமதிக்க மாட்டேன். உன் கடினமாக இருக்கும் வாழ்க்கை பாதையை சரி செஞ்சு அழகான இடத்துக்கு உன்னை அழைச்சிட்டு போறேன். இப்போது நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களும் கண்டிப்பா உனக்கான மகிழ்ச்சியின் காரணமாக மாறும். நம்பிக்கையோட இருந்தீனா இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன் என் செல்லமே.
நீ இப்போது பார்க்கிற இழப்புகளிலிருந்தும் அழிவுகளிலிருந்தும் இந்த வராகி அம்மா உன்னை காப்பாத்த தான் ஓடி வந்தேன். உன் கண்களுக்கு நீ பார்க்கறது எல்லாமே தவறா தெரிஞ்சாலும் தப்பா இருந்தாலும் வேதனையா கஷ்டமா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உன்னை மீட்டெடுக்க ஆரம்பிச்சிட்டேங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ. ஒரு குடிசை எரிவது போல தோன்றினாலும் அதிலிருந்து வரக்கூடிய புகைதான் உன் விடுதலைக்கு சைகை. என் அருளையும் இப்போது உன்னால உடனே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா கூடிய சீக்கிரமே நான் செஞ்சது எல்லாமே உன் நல்லதுக்காக தான் செஞ்சேன். நீ அனுபவிக்கிற கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே உனக்கு சாதகமாக மாறிடுச்சுன்ற உண்மை உனக்கே புரிய வரும் என் செல்லமே. நீ என் மேல நம்பிக்கையோட இருந்தினா நானே உனக்கு பொன்னாகவும் பொருளாகவும் பாதுகாப்பாகவும் புது வழிகாட்டியாகவும் இருப்பேன். அது மட்டுமல்ல, நீ இழந்ததையும் கண்டிப்பா உன் வாழ்க்கையில கொண்டு வந்து கொடுத்துருவேன் என் செல்லமே. நீ அவசரப்பட்டு பேசாம யாரையும் திட்டாம குறை சொல்லாம பொறுமையாக இருந்தினா நானே உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். உன் நெஞ்சத்தின் ஓசையை கேட்ட இந்த வராகியம்மா நீ மனசுல ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் என் அருளால உனக்கு நடத்தி தரப்போறேன். இந்த நாள் உனக்கு ஒரு புது நாளாக மாறப்போகுது. கிழக்கில் உதிக்கும் சூரிய ஒளி போல உன் வாழ்க்கையிலும் ஒளி பாயச் செய்வேன். நீயே சற்றும் எதிர்பார்க்காத நேரத்துல உனக்கான அதிசயங்களை உன் கண் முன்னால அடுத்தடுத்து நடத்தி காட்டுவேன். உன் மனதில் இருந்த குழப்பங்களை எல்லாம் தெளிவுபடுத்தி உனக்கு நல்ல எண்ணங்களை உருவாக்குறேன். அமைதியான உன் நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட அன்பானவர்களை உன்னை நோக்கி வரவழைக்கிறேன். நீ செய்கிற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியும்படி நான் செய்ய போறேன். நான் உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என் செல்லமே. என் அருளால உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றி உண்டாகும். உனக்கு தேவையான நன்மையையும் வெற்றியையும் நானே அருளுவேன். நம்பிக்கையோட நீ எந்த செயலை செய்தாலும் நன்மைகள் தானாக உன்னை தேடி வரும். யாருமே என்னை கேட்காத நேரத்துல உனக்கு வேணுங்கிறதை என்னிடம் கேட்டு விட்டாயல்லவா? யாருமே என்னை நம்பாம இருந்த சூழ்நிலையிலும் நீ என்னை தானே நம்பி காத்திருந்தாய். அப்படி இருக்கும்போது என் திருப்பாதத்தை தாங்கி வணங்கிய உன்னை, என் செல்ல பிள்ளையான உன்னை இந்த வராகி அம்மா எப்படி கைவிடுவேன்? தினமும் சோகமும் கவலையும் நிறைஞ்ச மனசோட என்னை வணங்கிய உன்னை அமைதிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். நம்பிக்கையோடு என்னை வணங்கிய உன்னை முன்னேற்றி உன் வாழ்க்கையில இனி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி செய்வேன் என் செல்லமே.
என் குழந்தையாக உன்னை ஏற்றுக்கொண்டு உன்னை அள்ளி அரவணைச்சு உன்னை தட்டி கொடுத்து தடவி கொடுத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலத்தை தருவதற்காகவே இப்போது இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். என்னுடைய இரு கரங்களால் உன்னை இறுக பற்றி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளையும் பெற்று தரப்போறேன். இந்த நாள் உனக்கான நிம்மதி நிறைஞ்ச நாளாக மாறும். நீயே சற்றும் எதிர்பாராத நல்ல நல்ல வாய்ப்புகள் இப்போது உன் வாழ்க்கையில வரப்போகுது. அதனால நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் குடும்பத்தையும் உன் வாழ்க்கையையும் சரிப்படுத்தி முறைப்படுத்தி உனக்கான மகிழ்ச்சியை வரவழைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு அமைதியையும் வளர்ச்சியையும் உற்சாகத்தையும் கூட இந்த வராகி அம்மா கொடுப்பேன் என் செல்லமே. உன் மனசை சோர்வடைய வச்ச ஒரு முக்கியமான பிரச்சனை இன்றோடு முடிவுக்கு வரப்போகுது. நீ நினச்சிக்கிட்டு இருந்த எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக நான் நடத்தி முடிக்கிறேன். உன் குடும்பத்துல நீண்ட நாட்களாக நீ சரி செய்ய நினைச்ச எல்லா பிரச்சனைகளும் இப்போது ஒவ்வொன்றா சுமூகமா தீரப்போகுது. இனி எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இனி நல்ல நல்ல மாற்றங்களை நான் வரவழைப்பேன். என்னை முழு நம்பிக்கையோடு வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையை வளப்படுத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி தரப்போறேன். நீ என்னை விட்டு எவ்வளவு தூரம் போனாலும் இந்த வராகி அம்மா ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு பிள்ளையாக அல்லவா நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன். ஒரு தாயை விட்டு அவனுடைய பிள்ளையானவள் வெகு தூரம் எங்கேயாவது வேலைக்கோ அல்லது வாழ்க்கைக்காகவோ போகும்போது அந்த தாய் மறந்து விடுவாளா என்ன? அதே போலதான் நீயே என்னை நினைக்க மறந்தாலும் வணங்க மறந்தாலும் என்னை விட்டு எவ்வளவு தூரமாக விலகி போனாலும் இந்த வராகி அம்மா உன்னை பார்த்துக்கிட்டும் உன்னை கண்காணிச்சுக்கிட்டும் உனக்கான நல்லதை செய்ய காத்து கொண்டும் தான் இருப்பேன் என் செல்லமே. வராகி அம்மா வராகி அம்மான்னு என் பேரை சொல்ல சொல்ல அதன் மூலமாக உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நம்பிக்கையோடு நீ என் நாமத்தை சொல்ல சொல்ல என் அருள் உன் வாழ்க்கையை அழகா மாத்திரும். எல்லாருமே இந்த உலகத்துல எப்பவுமே நல்லவங்களாக இருப்பாங்கன்னு மட்டும் நீ நினைக்காத. ஒவ்வொரு மனிதரின் நடத்தையும் எண்ணமும் பேச்சு வார்த்தைகளும் சூழ்நிலையும் எல்லாமே மாறக்கூடியதுதான். அந்த எண்ணத்துக்கும் சூழ்நிலைகளுக்கும் நடத்தைக்கும் ஏற்றவாறு அவங்களும் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. நேரமும் காலமும் தக்க நேரத்தில் அவரவர்கள் செய்ததற்கு உரிய பலனை அவர்களுக்கே திருப்பி கொடுக்கும். எந்த வயசுல யாருடைய வாழ்க்கையில எந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுமானாலும் மாற்றம் வரலாம். உன் வாழ்க்கையிலையும் நீ சற்றும் எதிர்பாராத மாற்றங்கள் வரும்போது அதை பார்த்து பயப்படாத. எப்போதும் மனசை அமைதியா வச்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை மிக அழகாக நான் வரவழைக்கிறேன். நானே உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்துறேன். உன் துன்பங்கள் சோதனைகள் அனைத்தையும் நீ கடந்து வந்து உன் வாழ்க்கை இன்பமயமாய் வாழும்படி நான் செய்வேன் என் செல்லமே.
உன் மனதின் ஆழத்திலிருந்து என்னிடம் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் இப்போதே நான் உனக்காக நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கையும் பக்தியையும் நான் எடுத்துக்கிட்டு அதற்கு பலனாக இப்போது மிக பெரிய அளவுல உன்னை ஆசீர்வதிக்க போறேன். உன் கர்ம வினைகளை எல்லாம் சுத்தப்படுத்தி உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்ப போறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என் செல்லமே. நான் கண்டிப்பா உன் வேண்டுதல்களை நிறைவேறாம நிறைவேற்றாம இருக்க மாட்டேன். முன்னோர்கள் உனக்கிட்ட சாபமாக இருந்தாலும் சரி, ஜாதக கோளாறோ கிரகங்களின் பாதிப்போ எதுவாக இருந்தாலும் சரி, நீ அறிந்தும் அறியாமலும் செய்த பிழையாக இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாத்துவேன். மற்றவங்க உன்னை விழிப்பிதுங்க செய்தாலும் உன் மீதான தீமைகள் உன்னை எட்டாது. என் அருளிலும் என் பாதுகாப்பிலும் நீ பத்திரமாய் வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உன்னை சுற்றி தெய்வீக வட்டமாக நான் இருந்து எந்த கெட்டதும் கஷ்டமும் உன்னை நெருங்காத அளவுக்கு பாதுகாக்க போறேன். என் அருள் உன்னோடு இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்லமே. நீ சந்தித்த ஒவ்வொரு மனிதர்களும் என் உத்தரவுப்படி என் ஏற்பாடுபடிதான் உன்னை சந்திச்சாங்க. ஆனா நீ சந்தித்த மனிதர்களில் ஒரு சிலர் உனக்கு நல்லவங்களா ஆசீர்வாதம் தரக்கூடியவங்களா இருந்தாங்க. ஒரு சிலர் உனக்கு கெட்டது செய்றவங்களா உனக்கு பாடத்தை சொல்லி கொடுக்கிறவங்களா இருந்தாங்க. ஆனா எல்லா உறவுகளையும் நான் தான் அனுப்புனேன். நான் தான் ஒரு சிலர் உன்கிட்ட இருந்து பிரிச்சேன், மறுபடியும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கவும் போறேன். ஏன்னா எந்த நேரத்துல எது எப்போ நடக்கும் எப்படி மாறும்னு எனக்கு தானே தெரியும். உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் தோழியாகவும் தெய்வமாகவும் இருக்கும் இந்த வராகி அம்மா எப்போதும் உன்னை தாங்கி உன் தரத்தை உயர்த்தி உன் வாழ்க்கையில வெற்றியை கண்டிப்பாக கொண்டு வந்து தருவேன்.